ஆதியாகமம் நாற்பத்தஞ்சினுடைய அஞ்சு ஏழு பதினொன்று Genesis forty five five seven eleven. நான் நம்புகிறேன், இந்த வரக்கூடிய நாட்களில், இந்த மாதத்தில் கடவுள் பல விதங்களில் உங்கள் தேவைகளை சந்திப்பார். அடுத்த வருஷத்தினுடைய பனிரெண்டு மாதங்களும் உங்கள் தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திப்பார். பக்கத்தில் அவர் என்னை கைவிடவே மாட்டார். அஞ்சாம் வசனம். Now therefore Joseph Joseph நம்ம இந்த வாரம் வருஷம் விடவே மாட்டோம். Now do not therefore be grieved or angry with yourselves because you sold me here. என்ன நீங்க வித்து போட்டீங்கன்னு என் அருமை அண்ணன்மார்களே, நீங்கள் யாரும் கோச்சிக்க வேணாம், சஞ்சலப்பட வேணாம். You sold me hither. ஆனால் கடவுள் என்னை இங்கே அனுப்புனதே உங்களை பராமரிப்பதற்காக, உங்கள் தேவைகளை சந்திப்பதற்காக. ஏழாம் வசனம். And God sent me before you to preserve you a posterity in the earth and to save your lives by a great deliverance. என்னை அனுப்புனதே உங்களை விடுதலையாக்கவும் உங்களை பாதுகாப்பதற்கும் உங்கள் தேவைகளை சந்திப்பதற்கும். பதினோராம் வசனம். There I will nourish thee. அங்கே உன் தேவைகளெல்லாம் நான் சந்திப்பேன். உங்க தேவை மட்டுமல்ல, உங்களுடைய ஸ்- குடும்பத்தார் எல்லார் தேவைகளும் சந்திப்பேன். நீங்கள் யாரும் தரித்திரத்தில் இல்லாமல் பஞ்ச காலத்தில் போஷிக்கப்பட நான் ஆசீர்வதிப்பேன். நம்பர் ஒன், நீங்க புரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில வாழ்க்கை புரிஞ்சவங்க, நியூ லைஃப் சர்ச்சில் வரவங்க வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், கடவுள் நம்முடைய தேவைகளை சந்திக்கிற விதங்களில் முக்கியமான ஒன்று, மனிதர்கள் மூலமாய் நம் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். இப்போ யோசேப்பினுடைய சகோதரருடைய தேவையை சந்திப்பதற்காகவே கர்த்தர் ஒரு யோசேப்பை பல பாடுகளினூடே நடத்தினார். ஆமென். கரங்களை உயர்த்தும் போது துவக்கத்தில் சொல்றேங்க, மனிதர்கள் உங்கள் மடியில் தேவைகளை சந்திக்கும் அனுக்கிரகங்களை கர்த்தர் தருவார். ஆமென். யோசேப்பை சகோதரர்கள் காயப்படுத்தினார்கள், குழியில் தோக்கு தூக்கி போட்டார்கள், ஜேஷ்ட பாகத்தை அல்லது புத்திர ஸ்வீகாரத்தை எடுக்க நினைத்தார்கள். ஆனால் கசப்படையாமல் கோபமடையாமல் சொன்னார், நீங்கள் எனக்கு தீமைக்காய் செய்தீர்கள், கர்த்தரோ நன்மைக்காய் மாற்றினார், அதனால நான் உங்களை எல்லாரையும் போஷிப்பேன்றார். என்ன ஒரு மனிதன்! ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இயேசுவின் நாமத்தில் டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். நல்ல மனிதர்களை கர்த்தர் உங்களுக்கு மடியில் நிரப்பும் மனிதர்களை கர்த்தர் உங்க வழியாய் கொண்டு வருவாராக. ஜோசப்பை கர்த்தர் உயர்த்தினார். எகிப்திலேயே செகண்ட் வெல்த்தியஸ்ட் மேன். ஆமேன். ஒரு யூதனை எகிப்து தேசத்தில் அழ அழகு பார்த்த எங்கள் தெய்வம் ஆச்சரியமாய் நடத்தினார். ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தார். ஆமேன். தேசத்தின் செல்வத்தை கையாளும் திறனை கர்த்தர் அவருக்கு கொடுத்தார். இப்ப ஜோசப் சகோதரர்களை பார்த்து சொல்றார், கவலைப்படாதீங்க, உங்களை நான் காயப்படுத்த மாட்டேன், உங்களுடைய எல்லா தேவைகளையும் நான் சந்திக்கிறேன்னு சொன்னார். நான் அழுதேன், நான் வேதனைப்பட்டேன், நான் நரகம் வழியா போனேன், நீங்க என்னை பொய்யா சொன்னீங்க, என்னை தூக்கி சிறையில் போட்டீங்க, குழியில போட்டீங்க. ஆனா என்னை கடவுள் இங்க அனுப்பினதே உங்கள் தேவையை சந்திப்பதற்காக.
மனிதர்கள் மூலம் தேவையை சந்திக்கிற எங்கள் தெய்வம். வசனத்தை உங்களுக்கு காட்டுகிறேன். லூக்கா சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தின் முப்பத்தெட்டாம் வசனம். பக்க சொல்ல, எல்லா மனிதரையும் பகைச்சிராதே அப்படின்னு சொல்லு. யாருக்கு தெரியும், இன்னைக்கு நீ பகைக்கிறவன் தான் நாளைக்கு உன்னை வாழ வைக்கிறவனா இருப்பான். சின்ன குழந்தைய கூட பகைக்காதீங்க. மனிதர்கள் மூலம் கர்த்தர் தேவைகளை சந்திக்கிறவர். அந்த அந்த விசுவாசம், அந்த அந்த ஞானம் உள்ளவங்க யாரா இருந்தா ஓகே. லூக்கா ஆறு முப்பத்தி எட்டு இப்படி சொல்லுகிறது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள். இங்கிலீஷ் பைபிளை படிக்கிறேன். Give and it shall be given to you, good measure, pressed down, shaken together and running over will be put into your bosom. Amen. எனக்கு கேஜேவி கொடுப்பீங்களா? கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் கொடுத்து பாருங்க. ஆமென். ஓகே, இதுல கிளியரா இருக்கு. And it shall be given unto you, good measure, pressed down, shaken together, running over, shall men give into your bosom. யார் கொடுப்பாங்களா? மென். மென் கொடுப்பாங்களாம். என்ன என்ன பாருங்களேன், கொடுங்கள் அவர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லல. நீங்க கொடுத்தீங்கன்னா அமுக்கி குலுக்கி சரிந்து விழ செய்ய யாரை கொண்டு கொடுப்ப வைப்பாராம்? கையன் பக்கமா நீட்டுங்களேன். உங்க ஜோசஃபை கர்த்தர் சீக்கிரம் அனுப்புவார். உங்கள் தொழில், உங்கள் வியாபாரம், உங்க ஊழியம், உங்கள் குடும்பம் உயர்த்தப்படுவதற்கு தேவையான மனிதன். எவ்வளவு அழகா இருக்கு. நீங்க கொடுப்பீங்களா கர்த்தருக்கு? ஆனா கர்த்தர் கொடுக்கும்போது யாரை கொண்டு கொடுக்க போறான்? மனுஷனை கொண்டு. அதை நம்புங்க முதல்ல. திருச்சபை அதை நம்ப வேண்டும். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? பஞ்சகாலத்தில் ஒரு ஊற்றண்டை கேரீத்தில் எலியா என்ற மனிதன் அமர்ந்திருக்கிறார். கர்த்தர் ஒரு காகத்தை அனுப்பி எலியாவை போஷிக்கிறார். நல்ல பறவை மாதிரி தெரியல. ஆமென். ஒரு டர்ட்டி பேர்ட் என்று சொல்லுகிறார்கள். நான் அப்படி கூப்பிட விரும்பவில்லை. அவர் எனக்கு காலையிலோடும் என்னை எழுப்புகிறவர். ஆனா ஆண்டவர் அந்த கெட்ட பறவை என்று சொல்லக்கூடிய காகத்தினுடைய நேச்சரை கர்த்தர் மாத்தினார். புடுங்கி தின்னதான் தெரியும் என்று நினைக்கிற காகத்தை கொடுக்கிற காகமாய் கர்த்தர் மாத்துறார். இரண்டு முறை ஒரு நாள். எத்தனை நாள்? எத்தனை முறை? நீங்கள் சிலர்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை சாப்பிட்டால் போதும், நல்லா இருப்பீர்கள். ஆண்டவர் மனிதனை பயன்படுத்துகிறார். ஆண்டவர் ஒரு பறவையை பயன்படுத்தி எலியாவின் தேவையை சந்தித்தார். சில நேரம் உங்களை கர்த்தர் தேவையை சந்திக்கிற அனுப்புகிற மனிதர்கள் நீங்க நீங்க உங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னா கூட பரவாயில்ல, கடவுள் அனுமதிக்கிறார்னா அதை நான் விளக்க விரும்பல, ஏன்னா அதில் பிரச்சனை இருக்கு, அதனால விட்டுறேன். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? God has His own way of bringing people into your life and blessing your life. Amen. கர்த்தர் ஒரு காகத்தை கொண்டு எலியாவின் தேவையை சந்தித்தார். ஆமென். சில நல்ல மனிதர்களை கொண்டு தேவையை சந்திப்பார்.
என்னங்க, சில கெட்ட மனிதர்களை கொண்டு மனித கரங்கள் உங்கள் தேவையை சந்திக்க வல்லது. பக்க சொல்லுங்க, அவர் என் தேவைகளெல்லாம் சந்திப்பார். இந்த மாதத்துல மனிதர்களை உங்கள் உங்கள் மடியை நிரப்பும்படி கர்த்தர் மனித உதவிகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. உங்களை விட சாதிச்சவங்க, உங்களை விட வல்லமை உள்ளவங்க, உங்களை விட அதிகாரம் உள்ளவங்க, உங்களை விட ஞானம் உள்ளவங்க இந்த மாதத்தில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வழிகளை கர்த்தர் உங்களுக்கு ஏற்படுத்துவாராக. ஆண்டவர் அப்படிப்பட்ட டைரக்ட் கனெக்ஷனை கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழச் செய்த மனிதர்களை உங்கள் மடியில் கர்த்தர் கொடுக்க வைப்பார். யாக்கோபுக்கு மனித தயவையும் தேவ தயவையும் கர்த்தர் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் ஞானத்திலும் விருத்தியிலும் வளர்ந்தபோது மனித தயவிலும் தேவ தயவிலும் இயேசு வளர்ந்தார். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? நீங்க காலங்கள் எப்படி மாறணும்னா, ஒரு மனிதன் என்னை ஆசீர்வதித்த நாள் போய் நான் பிறருக்கு, கையை கொஞ்சம் உயர்த்திருங்களேன், உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு. நீங்க நிறைய பேரை ஆசீர்வதிக்கிற கரங்களாக உங்கள் கரங்களை கர்த்தர் மாற்றுவாராக. பக்க சொல்லுங்க, அந்த ஆள் நான் தாங்க அப்படின்னு சொல்ல மக்கள். கஷ்டப்படுகிற சிலரை தூக்கி நிறுத்துகிறவர், செல்வத்தால் பிறரை தாங்குகிறவராய் கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. ஹல்லேலூயா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஆத்து ஆ ஊற்று வத்தி போயிடுச்சு. ஊற்று வத்தி போன உடனே வர வேண்டிய காகா காகமும் வராமல் போயிட்டு. ஆமென். உடனே கர்த்தர் கட்டளையிடுகிறார், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்துள்ள சாரைப்பாத்திற்கு போ, அங்கே உன்னை போஷிப்பதற்காக ஒரு விதவை நான் ஆயத்தம் பண்ணி இருக்கிறேன். It is always through a man that God meets your needs. கர்த்தர் மனிதர்களை கொண்டு தேவையை சந்திப்பார். அங்கே எலியா போய் சொல்லுகிறார், முதல் அடைய எனக்கு. இந்த பொருளாதாரத்தின் செய்திகளை கேட்கணும்னாவே சாத்தான் உங்களை ஏதாவது விதத்துல தடை பண்ணுவான். சாத்தானுக்கு பிடிக்காத விஷயம். ஆனா எத்தனை பேருக்கு தெரியும், கர்த்தருக்காய் நின்றவர், கர்த்தருக்காய் கொடுத்தவர் எவரும் தரித்திரரான வர வரலாறு இல்லை. கரங்களை மேல உயர்த்துங்க. ஜெப நாளின் துவக்க நாளில் சொல்லுகிறேன், நல்ல வாசல்களை கர்த்தர் திறப்பார். மனிதர்கள் கதவை திறப்பார்கள். மனிதர்கள் உங்களை பார்ப்பார்கள். பெரியவர்கள் உங்களை நோட்டீஸ் பண்ணுவாங்க. செல்வந்தர்கள் உங்களில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மனிதர்கள் உங்கள் மடியில் சரிந்து விழச் செய்வார்கள். மனிதர்களை கொண்டு ஆசீர்வதிக்கிற தெய்வம். இன்னொரு முறை சொல்லும் போது பலத்த ஆமீன் சொல்லுங்கள். அந்த ஆமீனின் வார்த்தைக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட செயல்களை செய்யட்டும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழச் செய்து மடியை நிரப்ப மனிதர்கள் உங்கள் வழியாய் கர்த்தர் கொண்டு வருவார்.